ആബാ പിതാവേ ദൈവമേ, അവിടുത്തെ രാജ്യം വരേണമേ. അങ്ങേ തിരുഹിതം ഭൂമിയിൽ എന്നെന്നും നിറവേറിടേണമേ. ആബാ പിതാവേ ദൈവമേ, അവിടുത്തെ രാജ്യം വരേണമേ. അങ്ങേ തിരുഹിതം ഭൂമിയിൽ എന്നെന്നും നിറവേറിടേണമേ.
ஆண்டவரும் உலக இரட்சகரும் உன்னத மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வாழ்வு தரும் உணவு என்னும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 41இலிருந்து 45 முடிய உள்ள வேத பகுதிகளை வாசிப்பதை கவனிப்போம். நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் என்று அவர் சொன்னது நிமித்தம் யூதர்கள் அவரை குறித்து முறுமுறுத்து, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா? இவனுடைய தகப்பனும் தாயும் அறிந்திருக்கிறோமே. அப்படி இருக்க நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று இவன் எப்படி சொல்லுகிறான் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, உங்களுக்குள்ளே முறுமுறுக்க வேண்டாம். என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். கடைசி நாட்டில் நான் அவனை எழுப்புவேன். எல்லோரும் தேவனாலே போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசிகளின் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே. ஆகையால் பிதாவிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்ளுகிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான் என்றார். தேவனிடத்தில் வந்தவர் என்று தவிர வேறொருவனும் பிதாவை கண்டதில்லை. இவரே பிதாவை கண்டவர். ஆமென். அன்பின் பரலோக பிதாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொண்டவரே, இந்த நாளிலே வாசிக்கப்பட்ட இந்த வேத வசனத்தில் சொல்லப்பட்ட சத்தியங்களின்படி, ஒருவன் என்னிடத்தில் பிதாவானவர் இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒருவனும் என்னிடத்தில் வரமாட்டான் என்று சொன்னீர். ஆகவே தகப்பனே, உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய கிருபையினாலும் இந்த வசனங்களை வாசித்த கேட்ட பிள்ளைகளை உம்மிடத்தில் இழுத்துக் கொள்ளுவீராக. உம்முடைய ரட்சிப்பை அவர்கள் என்றென்றைக்கும் காத்துக்கொள்ள உதவி செய்வீராக. இந்த நாளிலே அவர்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் தேவ கரம் அவர்களோடு கூட இருந்து வழி நடத்துவீராக. கர்த்தரே எனக்கு இதை வாய்க்க பண்ணினார் என்று அவர்கள் மகிழத்தக்கதான அற்புதங்களை அடையாளங்களை செய்து இந்த பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குவீராக. இவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சத்துருவின் சூழ்ச்சிகளுக்கும் விலக்கி பாதுகாத்தருள்வீராக. உம்முடைய நாமத்திற்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி இருக்க உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் இந்த குடும்பங்களை உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord. God bless you. Thank you.